வணக்கம். நற்றிணையின் ஐநூற்று பதினோராவது செய்தி சேவை, அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு, புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி சசிகுமார். தமிழக செய்திகள். தீபாவளிக்கு இருபத்தி ஓராயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது விநியோக திட்டத்தை நீட்டிக்கும் அரசாணையை உடனடியாக பிறப்பித்து தீபாவளி திருநாளுக்கு முன்பாக ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் தடையின்றி கிடைக்க அரசு வகை செய்ய வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமலேயே காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு அமைக்க முடியும் என்று தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மூத்த பொறியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. I S அமைப்புடன் தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கோவையில் பிடிபட்ட மூன்று இளைஞர்களிடம் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் கொச்சியில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய செய்திகள். சேவையையே முதற்கண் கடமையாக கொண்டது இந்திய ராணுவம் என்று பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். காஷ்மீரில் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு வன்முறை ஏற்பட்டதைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தலைநகர் ஸ்ரீநகரின் உட்புற பகுதிகள் மற்றும் பள்ளத்தாக்கின் பிற பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சித்து பேஸ்புக்கில் கருத்து பகிர்ந்த உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் நகரில் உள்ள ஒரு பள்ளியின் முதல்வர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோவாவில் பிரிக்ஸ் உச்சி மாநாடு வரும் பதினைந்து பதினாறாம் தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க ரஷ்ய அதிபர் புதின் கோவா வருகிறார். இதை முன்னிட்டு ஐ ஏ என் எஸ் செய்தி நிறுவனத்துக்கு அவர் பேட்டியளித்துள்ளார். பொது சிவில் சட்டம் தொடர்பாக மத்திய சட்ட ஆணையத்தின் கேள்விப்பட்டியலுக்கு அகில இந்திய முஸ்லிம் தனிச்சட்ட வாரியம் மற்றும் பல்வேறு முஸ்லிம் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அயல்நாட்டுச் செய்திகள். எந்த ஒரு தீவிரவாத தாக்குதலுக்கும் ஆதாரமில்லாமல் பாகிஸ்தானை இந்தியா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது என்று பாகிஸ்தான் வெளியுறவு விவகார பிரதமரின் ஆலோசகர் சர்தாஜ் அஜீஸ் சாடியுள்ளார். பயங்கரவாத ஏற்றுமதி தொடர்பாக பாகிஸ்தான் மீது நாங்களும் வெறுப்படைந்துள்ளோம் என்று வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பிரபல பாடலாசிரியர், பாடகர் மற்றும் இசை ஆளுமையான பாப் டைலனுக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான இலக்கிய நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு வயது எழுபத்தி ஐந்து. பேஸ்புக்கில் ஏற்படும் பிழைகளை சரி செய்ய அமெரிக்கா, மெக்சிகோ வல்லுநர்களை காட்டிலும் இந்திய வல்லுநர்கள் அதிக பங்களிப்பை அளித்துள்ளதாக பேஸ்புக் வலைப்பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியில் மோதப்போகும் விண்கல் முன்னூறு கோடி அணுகுண்டுகளின் சக்தியை வெளிப்படுத்தும் என்றும் இதனால் பூமிக்கு பெரும் ஆபத்து ஏற்படும் என்றும் சீன விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர்.
உலகில் அதிகமானோரால் பயன்படுத்தப்படும் ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதியில் ஐயோ என்ற தமிழ் வார்த்தை இடம்பெற்றுள்ளது. இது சமீபத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் தீபாவளியை கோலாகலமாக கொண்டாட ஆயத்தமாகி வருகிறது. லிட்டில் இந்தியா பகுதி முழுவதும் வண்ண விளக்குகளால் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. ஜெர்மனியுடன் இணைந்து அதிவேக ரயில்களை இயக்க இந்திய ரயில்வே முடிவு செய்துள்ளது. காமன்வெல்த் கூட்டமைப்பில் இருந்து மாலத்தீவு வெளியேறுவதாக அறிவித்துள்ளது. உலக அளவில் பசி பட்டினியில் வாடும் மக்கள் குறித்து எடுக்கப்பட்ட ஆய்வு முடிவில் இந்தியா தொன்னூற்றி ஏழாவது இடத்தில் உள்ளது. எதிரி நாடுகளை ஏமாற்ற பலூன் வகை ராணுவ தளவாடங்களை ரஷ்யா தயாரிக்கிறது. வணிகச் செய்திகள். சென்னையில் தங்கம் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி எண்ணூற்று முப்பது ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் இருபது பைசா. இந்தியாவின் மிகப்பெரிய மென்பொருள் நிறுவனமான டி சி எஸ் நிறுவனத்தின் செப்டம்பர் காலாண்டு நிகர லாபம் எட்டு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. பிஎன்பி ஹவுசிங் பைனான்ஸ் நிறுவனத்தின் பொதுப்பங்கு வெளியீட்டுக்கு பங்குச்சந்தை ஒழுங்குமுறை ஆணையமான செபி அனுமதி வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி திரட்ட நிறுவனம் திட்டமிட்டிருக்கிறது. நிதிச்சந்தை பற்றிய பயிற்சிகளை வழங்கும் நோக்கில் காண்டாங்கோ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி அகாடமி புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிமுக விழா சென்னையில் நடைபெற்றது. உள்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்களால் தான் இந்தியா சர்வதேச நெருக்கடிகளிலிருந்து தாக்குப்பிடித்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி குறிப்பிட்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். டெஸ்ட் கிரிக்கெட்டில் கடைபிடித்த அதே ஆவேசமான அணுகுமுறையையே ஒருநாள் தொடரிலும் கடைபிடிப்போம் என்று அஜிங்கிய ரஹானே தெரிவித்துள்ளார். டென்மார்க் ஓபன் பேட்மிண்டனில் ஆடவிருக்கும் ஒலிம்பிக் வெள்ளி வீராங்கனை பி வி சிந்து அழுத்தங்களின் சுமையின்றி ஆடப்போவதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். டெஸ்ட் தொடரில் நியூசிலாந்து அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று ஒயிட் வாஷ் செய்யப்பட்டாலும் ஒருநாள் போட்டிகளில் நியூசிலாந்து அணி ஒரு தனிப்பட்ட சக்தியாக விளங்குகிறது. டச் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிச் சுற்றுக்கு இந்தியாவின் அஜய் ஜெயராம், பாருப்பள்ளி கஷ்யப் ஆகியோர் முன்னேறியுள்ளனர். வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதல் டெஸ்டில் அசார் அலி முன்னூத்தி இரண்டு ரன்கள் எடுத்து கை கொடுக்க முதல் இன்னிங்ஸில் பாகிஸ்தான் அணி மூன்று விக்கெட்டுக்கு ஐநூற்று எழுபத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. I S L கால்பந்து லீக் போட்டியில் கேரளா அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என மும்பை அணியை வீழ்த்தி முதல் வெற்றியை பதிவு செய்தது. நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை வென்றதற்கு ஆக்ரோஷ அணுகுமுறைதான் காரணம். ஒருநாள் தொடரிலும் இதே மாதிரி இதே மாதிரியான ஆட்டத்தை தொடர்வோம் என இந்திய வீரர் ரஹானே தெரிவித்துள்ளார். பெண்களுக்கான கால்பந்து லீக் தொடர் வரும் பதினேழாம் தேதி கட்டாக்கில் துவங்குகிறது. ஹூஸ்டன் டென்னிஸ் தொடரில் காலிறுதிக்கு இந்தியாவின் யூகி பாம்ப்ரி முன்னேறியுள்ளார்.
உலக பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய அணி இரண்டு தங்கம் உட்பட ஆறு மெடல்களை வாங்கி அசத்தியுள்ளது. திரைச்செய்திகள். மோகன் ராஜா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கவிருக்கும் புதிய படத்தின் படப்பிடிப்பு நவம்பர் பதினோராம் தேதி முதல் தொடங்கும் என படக்குழு அறிவித்துள்ளது. மிஷ்கின் இயக்கத்தில் விஷால் நடித்து வரும் துப்பறிவாளன் படத்திலிருந்து ராகுல் பிரீத் சிங் விலகியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் அளித்துள்ள புகாரில் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என நடிகர் சங்க செயலாளர் விஷால் தெரிவித்துள்ளார். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. W W W dot Natrinai dot O R G என்ற இணையதளத்தில் நற்றிணையின் அனைத்து பதிவுகளையும் சுவைத்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.